ஒரு சிஷ்யனுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ ஒரு துன்பம் வருகிறது அல்லது மற்றவர்கள் இவர்களுக்கு அநீதி இழைக்கும் போது அந்த குருவானவரின் ரோல் என்ன? நேரடியாக களத்தில் இறங்கி அநீதிக்காரர்களை அழிப்பாரா, அல்லது சிஷ்யனுக்கு உபதேசம் செய்து அவனுக்கு அவனை அவனுக்கு கைடன்ஸ் மட்டும் கொடுத்து இது பண்ணுவாரா, அல்லது என்ன செய்வார் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம கேள்வியா வச்சிருக்கோம். ஸோ நீங்க மோஸ்ட் ஆஃப் the people என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, குருவுடைய வேலை சரணடைந்த பக்தனை பண்படுத்துவதுதான். நீங்க கீதையிலேயே சொல்லியிருக்கான், உங்ககிட்ட நேர்ல கேட்டு வந்தாதான் நீ வந்து அந்த உபதேசமே பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு. உபதேசம் பண்றதுக்கு தான் கீதையில சொல்லியிருக்கே தவிர ஒருத்தனுக்கு ஹெல்ப் பண்றதுக்கெல்லாம் வந்து உங்ககிட்ட கேட்டு வந்தா ஹெல்ப் பண்ணலாம் சொல்லலாமா? இப்போ ஒருவன் துன்பப்படுவதாக நீ கண்டால் நீ நேரடியாக களமிறங்கி ஹெல்ப் செய்யலாம். கண்ணில் கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சிருச்சு ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டான் அப்படின்னா அதுக்கு என்ன ரேஞ்சுக்கு சொல்லியிருப்பாரு? நதியானது ஆஹ் தண்ணீரானது பாய்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு பள்ளத்தை கண்டால் அந்த பள்ளத்தை நிரப்பாமல் அப்புறம் செய்ய தெரியாத நதியை போலே அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தன் கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சா அந்த இடத்துல அந்த கஷ்டத்தை அவனுக்கு போக்கி விட்டுட்டான் தான் அடுத்த ஸ்டெப்புக்கே வைப்பான் அப்படின்னு அர்த்தம் குரு. சரியா? அவனை சரணடைஞ்சானா சரணடையிலையா பக்தனா அதில் that is matter. ஒருத்தன் கஷ்டப்படுறான் அப்படின்னா ஹெல்ப் பண்றதுன்றது ஒரு நேச்சர் தானே, ஒரு இயல்பு தானே. ஸோ அது வந்து பொருந்தும், நார்மல் பீப்புளுக்கே பொருந்தும். அப்படிங்கிறப்போ ஒரு ஞானி வந்து தன் பக்தனுக்குத்தான் ஹெல்ப் செய்வார், அதுவும் கூட வந்து அவர் கைடு பண்ணுவார், அவர் நேரடியாக களமிறங்க மாட்டார் அப்படின்னு எல்லாம் நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஞானியாக போறீங்க. நாளைக்கு இப்படியே புரிஞ்சுக்கிட்டு ஞானியாக நீங்களும் இப்படிதான் இருப்பீங்களா? இப்போ பேசிக் டெண்டன்சி ஆஃப் ஹெல்ப்பே இல்லாம போயிடாதா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ அஃப்கோர்ஸ் ஒரு பார்ட் ஆஃப் வியூல உண்மைதான். அவர் வந்து welcome the difficulties என்ற அடிப்படையிலே தன் சீடனுக்கு தான் மிகுந்த தைரியத்தையும் ஞானத்தையும் கொடுத்திருக்கின்றேன், என் சீடன் பார்த்துக் கொள்வானடா என்று சொல்லி come on use this opportunity, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீ அற்புதமாக அந்த கேம்ல வென்று காட்டு, அதில் நீ கேம்ல தோக்குறியோ ஜெயிக்கிறியோ ஞானத்தில் வென்று காட்டுன்னு அற்புதமா அவருக்கு கைட் பண்ணுவார். அதுவும் பண்ணுவார், நான் இல்லைன்னு சொல்லல. அதை மட்டும்தான் பண்ணுவாருன்னு நீங்க பிக்ஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கறதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா நீங்க நான் அடுத்து ஞானி ஆக வேண்டும் என்ற துடிப்பில் இருப்பவர்கள் நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்டைரக்டா நம்ம கொஸ்டின் கேட்கறது. ஞானிக்கே கொஸ்டின் கேட்டதில்ல. அச சாதகனா ஞானியை பத்தி புரிஞ்சுக்கிட்டாதான் நீ எப்படி இருக்கணும்ன்றத, ஞானி எப்படி இருப்பான்னு தெரிஞ்சாதானே நீ அந்த மாதிரி ஆக முடியும். அதற்காக கேட்ட கேள்விதானே இது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு முத்திரையை குத்த வேண்டாம் அப்படிங்கிற, இப்படி மட்டும்தான் அவர் கைடு பண்ணுவார் அப்படின்றது that is matter. ஹெல்ப்னு வந்துட்டு எப்படி வேணா ஹெல்ப் பண்ணலாம் இல்லைங்க என்ற ஒரு விஷயத்தை தெளிவாக தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்ப ஆன்சர் என்னவா சொல்ல வேண்டியது இருக்கும்? இப்படியும் பண்ணுவார். அப்போ ஜஸ்ட் சீடனுக்கு கைட் பண்றதன் மூலியமாகவும் அவனுக்கு உதவி பண்ணுவார். தேவைப்பட்டால் நேரடியாகவும் அவர் களம் இறங்கி விளையாடவும் செய்வார். இதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
இந்த ஆன்சர் நான் சொல்லிட்டேன். பட் உண்மையில குருன்னா யாருன்னு நான் என்ன சொன்னேன் நேத்து? என்ன சொன்னேன்? Guru himself never feel that he's a குருன்னு சொன்னேனா இல்லையா? அவனை பொறுத்த வரைக்கும் பிளேங்க, life is a fun, life is a game, அவ்வளவுதான். அப்ப இந்த கேம்ல அவனுக்கு விளையாடணும்னு தோணுது, அவனுக்கு த்ரில்லிங்கா சேலஞ்சிங்கா கேம் ஆடணும்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னா ஒருத்தன் ஹெல்ப் கேட்டு வர்றான், அவன் சீடனோ அல்லது எவனோ ஹெல்ப்னு கேட்டு வர்றான், அவனுக்கு அநீதி நடக்குதுன்னு பார்த்தாச்சு, wow it's a right chance to play the game, அவ்வளவுதான், கேம் ஆட வேண்டியதான் அப்படின்னுட்டு உள்ள இறங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் அவர் மென்டாலிட்டியில தான் இறங்குவாரே தவிர தன் சிஷ்யனை காப்பதற்காக தான் உள்ளே களமிறங்குகிறேன் அப்படின்னு நினைச்சு இறங்க மாட்டார்ன்றது தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, சரியா? ஸோ என்னுடைய லைஃப்ல என்னுடைய எக்ஸாம்பிள்ஸா சொல்லணும் அப்படின்னா, I played lot of games அப்படின்னா அவங்கள காப்பாற்ற போறேன் அப்படிங்கிறதுக்காக இல்லை, எனக்கு சூப்பர்பான ஒரு த்ரில்லிங்கான என்டர்டைன்மெண்ட் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ரீதியில ரொம்ப ஈஸியா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணும். நான் எந்த அளவுக்கு சொல்றேன் அப்படின்னா, பொதுவா ரெண்டு மூணு கேசஸ்ல வந்து ஆஹ் காதலன் காதலிக்கிடையே பிரச்சனை வருது அப்படின்னா, இப்போ டோட்டலா வந்து பயங்கர அப்செட்ல இருக்காங்க, ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. உதாரணமா காதலி ஸ்ட்ரெஸ்ல இருக்கான்னு வச்சுப்போமே. அப்ப காதலி வந்து நம்ம கிட்ட வர்றாங்க, இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் தேடி, நான் என்ன பண்றதுன்னு தெரியல, உன் காதலன் நம்பரை கொடு, நான் டைரக்டா காதலன்ட்டியே பேசுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சரியா? சொல்லி பேசவும் செஞ்சிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு கேசஸ்ல அந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் வந்து அப்படியே அந்த காதலன்ட்டு பேசி இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு அப்படியே வந்து இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணணும், இந்த உத இந்த உதவி கேட்டு வந்தவளுக்கு ஹெல்ப் பண்ணிடணும் அப்படிங்கிறதுலாம் நோக்கம் கிடையாது. A game has presented to me, விளையாடித்தான் பார்ப்போம், ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா இருக்கட்டும், that doesn't matter for me என்ற ஒரு ரீதியிலே என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒண்ணுதானுங்க. ஸோ இவர ஆப்பர்ச்சுனிட்டி அவர்கிட்ட பேசுறதுக்கும் அவங்ககிட்டயே இருந்தா பேச போறோம், இருக்கிறது எனக்கு தெரிஞ்ச ஞானத்தை தானே பேச போறோம், பேசி நான் பாட்டுக்கு ஒரு கேம் ஆடலாமே என்ற ஒரு ரீதியில் தான் அவர் களம் இறங்குவார் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், ஏக்நாத்தை துப்புன மாதிரி பக்கத்துல இருக்கிற ஸ்டூடெண்ட் துப்பிட்டு இருந்தா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, it's an excellent opportunity for him to play the game. ஒரு கராத்தே வீரன் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஒரு கராத்தே வீரன் ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்பர்ட்டா கத்துக்கிட்டான். கத்துக்கிட்ட அந்த விஷயத்த அந்த கலையை எங்கெங்க அனுபவிக்க முடியும்? இந்த மாதிரி அநீதி நடக்கிற இடத்துல தான் அனுபவிக்க முடியும். அநீதியே நடக்கலைன்னா நான் கற்றுக்கொண்ட கலைக்கு வேஸ்ட். அதனால அவர் கண்டிப்பாக களம் இறங்குவார். அப்ப இறங்குவார்னா கண்டிப்பா கராத்தே கத்துக்கிட்டேன், அவனை துவம்சம் பண்ணிட்டு அவனை அடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு இவனை காப்பாத்திடுவேன் அப்படிங்கிற ஃபீலிங்ல இல்ல. போற நேரத்துல எனக்கு அடிபடலாம், நான் வந்து அவனால அடிபட்டு நானும் வந்து ரொம்ப அவஸ்தைக்குள்ளாகலாம்.
இதுவும் நடக்கலாம். இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையாக உணர்ந்து தெரிந்து கொண்டு அந்த சூழலிலும் கூட நான் அடித்தவனையும் வெறுக்காமல், தோத்தா கூட நான் அவனையும் வெறுக்காம என்னுடைய ஞானத்திற்கு கிடைச்ச டெஸ்டா நினைச்சுக்கிட்டு நான் லவ்ல இருந்து காட்டுறேனான்ற ஃபீலிங்ல தான் அவங்க போவாங்களே தவிர, தான் என்னமோ குரு ஆயிட்டேன், தான் என்ன வேணா பண்ணிட முடியும், அவனை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு அவனை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஃபீலிங்ல எந்த ஹெல்ப்பும் அவங்க பண்ண போறது இல்லை. It will happen naturally and automatically. அவங்கள பொறுத்த வரைக்கும் அனைத்தும் சமபாவனையில் அன்பில் இருக்கிறார்கள், நேசத்தில் இருக்கிறார்கள். அப்போ எதிராளிகளிடம் அப்போ துப்புறான் இல்லையா, அவன்கிட்ட பேசும்போது முழுமையான பிரேம பாவத்தோடு தான் பேச ஆரம்பிப்பாங்க. முழுமையான பிரேம பாவத்தோடு தான் அவன் கேட்கல அப்படின்னா அடிக்கவும் செய்வாங்க. அல்லது முழுமையான பிரேம பாவத்தோடு தான் அவனுக்கு அடி கொடுத்தா அதை வாங்கிக்கவும் செய்வாங்க. So this all will happen out of purest லவ்ல தான் நடக்கும். அங்க எல்லாமே ஜாயா இருக்கும். யாருக்கு? குரு. சரியா? அப்ப அந்த குருவனுடைய டெண்டன்சியை புரிஞ்சுக்கோங்க, குருவுடைய ஃபீலை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல வரேன். அப்ப அந்த மாதிரி நம்ம ஆகணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்ப life is a play, life is a fun a game. அப்புறம் யாரோ சொன்னாங்களே, சுதா சொன்னான், அவர் நைஸ்கர்மிய சித்தி அடைந்தவர், அவர் எதுவும் செய்ய மாட்டார். ஏங்க, நைஸ்கர்மிய சித்தின்னா நான் என்ன சொன்னேன்? எதுவுமே செய்யாம சும்மா உட்கார்ந்து இருக்கிறதா நைஸ்கர்மிய சித்தி? The things will happen automatically அப்படிங்கிறது தான் நைஸ்கர்மிய சித்தியே தவிர எதுவுமே சும்மா உட்கார்ந்து இருக்கிறது இல்ல. ஒருத்தன் பைக்கை கத்துக்கிறான்னா கத்துக்கும் போது எஃபோர்ட் எடுத்து ஃபுல் அவேர்னஸோட கத்துக்கிறான், அது வந்து பெரிய என்டர்டைன்மெண்ட் கிடையாது. பட் ஒன்ஸ் இந்த கத்துக்கிட்ட விஷயம் ஆட்டோமேட்டிக்கா உள்ள போயிருச்சுன்னா ஃபுல் ஸ்போர்ட்ஸ்ல சப்கான்சியஸ்ல பைக் ஓட்டிக்கிட்டு அதை என்ஜாய் பண்றவன் மட்டும் வேலையை பாக்குறான் இல்லையா, அந்த மாதிரி இயங்குறவன் தான் நைஸ்கர்மிய சித்தி அடைந்த ஞானி. அப்படின்னா என்ன அர்த்தம்? எக்ஸ்பர்டைஸ் ஆக்ஷன். ஆக்ஷனே இருக்காதுன்னு அர்த்தம் இல்லை, எக்ஸ்ட்ரீம்லி எக்ஸ்பர்ட்டாக இருக்கும் அவனுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ நைஸ்கர்மிய சித்தி அப்படின்றதுனால சும்மா உட்கார்ந்து இருக்கிறதுன்னு தப்பா நினைச்ச கூடாது. He only performs much better than the people who is not in the, I mean, who is in like விருப்பு வெறுப்போட பெர்ஃபார்ம் பண்றவனை விட பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணுவான் ஆக்ஷன்ல கூட என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? But at the same time எல்லாருமே எப்படி இருப்பாங்க அப்படின்னு கண்டிஷன் நம்ம போட முடியாது. ஏன்னா சாத்விக், ரஜசிக், தமசிக் என்று முக்குணங்கள் இருக்கின்றன. முக்குணங்களிலும் ஒட்டாமல் ஒருவன் இருந்து விட்டாலே அவன் ஞானிதான். அப்ப தமசிக்காக இருக்கும் போது அதில் ஒட்டாமல் ஒரு ஞானி இருப்பாரேயானால் அனைத்தும் மாயை என்று அழகாக வேடிக்கை பார்த்து கொண்டும் செல்லலாம். எதுவுமே பண்ணாம, சிஷ்யனுக்கும் கைடு பண்ணாம, அவனுக்கும் சப்போர்ட் பண்ணாம, எதுவுமே பண்ணாம அனைத்தும் லீலை என்று ஆனந்தமாக ரசித்து விட்டும் செல்லலாம். அது வந்து தமசிக் டாமினேட் ஆயிருக்கிற ஆனால் ஞானி அப்படின்னா தமசிக்ல ஒட்டாத ஞானி அப்படின்னு வச்சுக்கோங்க. சரியா? அப்புறம் ரஜசிக் ஞானி அப்படின்னு சொன்னா ஆஃப்கோர்ஸ் என்ன வேணா பண்ணுவாரு, டைரக்டா களத்திலையும் இறங்கி அவனை துவம்சம் பண்ணி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படலாம். பட் அதனால அவர் வந்து ஆக்ஷன்ல ஒட்டி இருப்பாருன்னா அங்கேயும் ஒட்டியிருக்க மாட்டார். எல்லாமே நேச்சுரல் ப்ராசஸ், ஆட்டோமேட்டிக். நைஸ்கர்மியை சித்தி அடைந்தவன் தான் மூணு பேருமே. எப்ப ஞானின்னு சொல்லிட்டீங்களோ அப்போ வந்து மூணு பேருமே இந்த நைஷ்கர்மிய சித்தியில் இருந்து கொண்டுதான் இந்த மாதிரி ஆக்ஷன் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். சரியா? அதே மாதிரி சாத்விகா இருக்கும்போது நீங்க சொன்ன மாதிரி சிஷ்யனுக்கும் கைட் பண்ணலாம், இவனுக்கும் கைட் பண்ணலாம். அல்லது ரஜசிக் அளவுக்கு ஆக்ஷன்ல இறங்காம போலீஸ் சப்போர்ட்டோட கொஞ்சம் அறிவாளி இல்லையா அவன் டைரக்டா களமிறங்க மாட்டான். சரியா? கொஞ்சம் அறிவுபூர்வமா நாலு பேரை கூப்பிட்டு ஐயா பாருங்க ஐயா நல்லா தப்பு பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு லாபகமான ஒரு செயலை செய்வான் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. But any thing can happen. இப்படித்தான் ஞானி செயல்படுவார் அப்படின்றதுக்கு இல்லை, எப்படி வேணா செயல்படலாம். பட் அதுல அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கும். அப்ப ஹெல்ப்பே பண்ண மாட்டாரா அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் சமபாவனையில் இருந்து கொண்டு இந்த மூணு ஆக்ஷனுமே நடக்கும். வேடிக்கை பார்க்கிறாருன்றதுக்காக அங்க பிரேமை இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. முழுமையான பிரேம பாவத்தோடு வேடிக்கை பார்க்கலாம், முழுமையான பிரேம பாவத்தோடு களம் இறங்கி எதிராளியை தூக்கலாம், முழுமையான பிரேம பாவத்தோடு மற்றவர்களை அணுகி எல்லாருடைய சப்போர்ட்டோட இந்த விஷயத்தை தீர்க்கலாம். எல்லாமே பிரேம பாவத்தோடு நடக்கும். நைஷ்கர்மிய சித்தி அடைந்தவனை போல் ஆட்டோமேட்டிக் ஆக்ஷனாக இருக்கும். எல்லாவற்றிலும் பூரிப்பும் பேரானந்தமும் இருக்கும். அது வெற்றி ரிசல்ட் இல்ல, தோல்வி வந்தாலும் சுகம், வெற்றி வந்தாலும் சுகம் என்ற ரீதியில் தான் அவை அனைத்துமே இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சரியா? சரி, பர்சனலா என்னுடைய அட்வைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க உண்மையிலேயே ஞானியா இருக்கீங்களா இல்லையான்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஆதலால் நீங்கள் ஃபாலோ செய்ய வேண்டியது, ஒருவனுக்கு கஷ்டம் என்ற மாத்திரத்தில் அவனுக்கு கைட் செய்யும் சுதா மாதிரி இருக்காம நேரடியா களம் இறங்குங்க என்பது என்னுடைய பர்சனல் சஜஷன். இறங்கும் போதுதான் உங்க லட்சணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க எந்த அளவுக்கு ஞானத்துல இருக்கீங்கன்றது தெரியும். வெற்றியோ தோல்வியோ சமமா பாக்குறீங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். கராத்தே வீரன் கற்றுக்கொண்டதை உண்மையாக அனுபவிக்கும் போதுதான் உண்மையில் தான் தெரிந்து கொண்டேனா இல்லையா என்பதை புரியும். ஆதலால் நீங்கள் ஒரு குருவாக உங்களை அபிமானம் செய்யும் போது, ஒரு ஞானியாக நீங்கள் நினைக்கும் போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்னா, அது பக்தனோ அல்லது வேற ஒருத்தனோ கண்ணுக்கு முன்னாடி அநீதி நடக்கிறது என்றால் தைரியமாக தட்டி கேட்கலாம், கேட்க வேண்டும். அதனால் அத்தனை பாதிப்புகள் வந்தாலும் உங்கள் ஞானமே மெருகேறும் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கிறேன்.